எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு விதமாக வைப்பாங்க. நான் வந்து எப்படி வைக்கிறேன்னு சொல்லி பாருங்கள். எல்லா நாளும் மருமக தான் வைப்பாங்க. இன்றைக்கி வந்து மருமகளுக்கு உடம்புக்கு சரியில்லை, அதனால் சரி நம்ம வச்சுருவோம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சின்ன உள்ளி எடுத்திருக்கேன் பாருங்கள். சின்ன உள்ளி ஒரு கால் கிலோ எடுத்திருக்கேன். அதை நான் வந்து இப்போ கட் பண்ணிகிட்ருக்கேன். சின்ன உள்ளி இந்த இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன உள்ளி தான், சின்ன உள்ளி நல்லாயிருக்கும் பார்த்துடுங்க. பல்லாரியை விட சின்ன உள்ளி நல்லாயிருக்கும். சின்ன உள்ளி இப்போ கொஞ்சம் விலை குறைவாக இருக்கிறதுனால சரி சின்ன உள்ளியை போட்டு நம்ம வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணுறேன். ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு மிளகாய் எடுத்திருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு இஞ்சி பேஸ்ட் போடணும். பாருங்களேன் நான் எப்படி பண்ணுறேன்னு சொல்லி கொஞ்சம் பாருங்களேன். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். சரி நான் இன்னைக்கு எப்படி பண்ணுறேன்னு சொல்லி பாருங்கள். ஓகேவா? எல்லோரும் காலையில் சாப்பிட்டீங்களா? மத்தியானம் எல்லாம் சமையல் ரெடி பண்ணிட்டு இருக்கீங்களா எல்லாரும்? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் எஸ்கே மணி பேசுகிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு அரை மணி நேரம் தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போது உங்களுக்கு வந்து அது பிரயோஜனமாக இருக்கும். இப்போ தான் சர்ச்சுக்கு போயிட்டு வந்தோம். வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து ரெண்டு தக்காளி, அரை கிலோ. பாருங்கள் எங்கள் வீட்டு பூனை எப்படி உட்காந்துருக்கு பாருங்கள். என்ன வேணும் உனக்கு? சிக்கன் வேணுமா? ரெண்டு தக்காளி, அப்புறம் வந்து அரை கிலோவுக்கு இவ்வளோ இஞ்சி, மல்லி இலை, கருவேப்பிலை, புதினா வந்து அங்கே போய் பறிச்சுட்டு வரணும். மேலே செடியில் இருக்குது. ஒரு பூண்டு ஒரு பூண்டு எடுத்திருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யார் லைவில் இருக்கீங்கன்னு தெரியலை, லைக் பண்ணுங்கள்.
எல்லாமே வெட்டி வச்சுக்கலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க, எப்படி சிக்கன் குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? நல்லாயிருக்கும். ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இல்லை, இன்னும் முடியலை. இப்போதான் இப்போதான் சிஸ்டர் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? வணக்கம் மணி சிஸ்டர். மகேஷ் ராஜா, வாங்க மகேஷ் ராஜா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தங்கள் வருகைக்கு மிக்க நன்றி. திலகம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? இப்போலாம் லைவுக்கு வர்றதே இல்லை, வேலையா சிஸ்டர்? ஏன்னா என்ன வீடியோ நானே தான் எடுக்கணும், நானே தான். ஆஃபீஸ் இன்டர்வியூ எப்படி இருக்கும் அம்மா? ஏற்கனவே நீங்க ஒரு நாள் கேட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு நம்ம ரேவதி சிஸ்டர் பதில் சொன்னாங்க. நான் நல்லா இருக்கேன் மணி சிஸ்டர், நீங்க எப்படி இருக்கீங்க? நாங்க நல்லா இருக்கோம் ரேவதி மணி திலகம் சிஸ்டர். அரை கிலோ அரை கிலோ சிக்கன் வாங்கி வச்சிருக்கேன். அந்த அரை கிலோவுக்கு தான் இவ்வளோ இவ்வளோ இஞ்சி, ஒரு வெள்ளைப்பூடு. மகேஷ் ப்ரோ, நான் இப்போ வந்து இன்னைக்கு சிக்கன் பண்ணிட்டு இருக்கேன். ஆஃபீஸ்க்கு நீங்கள் வந்து இன்டர்வியூ போகணுன்னா என்ன இன்டர்வியூ போகிறீங்க? என்ன இன்டர்வியூ போகிறீங்க? நான் இதுவரை எந்த இன்டர்வியூவும் அட்டன் பண்ணதில்லை. நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன். தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். அவங்க என்ன என்ன சொ என்ன நீங்கள் ஆஃபீஸ் இன்டர்வியூ எப்படி இருக்கும்? அவங்க சொன்ன டைமுக்கு நம்ம போயிடணும். நல்லா உங்களோட ட்ரெஸ்ஸை பார்ப்பாங்க, எப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்கீங்கன்னு பார்ப்பாங்க. அப்புறம் போகும்போது அவங்க நடை உடை பாவனைகளை கூட பார்ப்பாங்க. அப்புறம் ஒரு ஸ்டெப்பு இருந்து அப்படின்னு சொன்னால் அதில் எத்தனை படி இருக்குன்னு சொல்லி கூட கேட்பாங்க. அதாவது உங்களை ரொம்ப வாட்ச் பண்ணுவாங்க. கண் வலிக்குது சிஸ்டர், நோட்டிஃபிகேஷன் வரும்போது உங்களுக்கு லைக் போட்டு விட்டு போகிறேன். Okay sister, thank you sister. நீங்கள் உடம்பு பார்த்துக்கிடுங்க சிஸ்டர். லைவ் முக்கியம் இல்லை, உங்கள் உடம்பு தான் சிஸ்டர் முக்கியம். லைவ் எப்போனாலும் பார்த்துக்கிடலாம். ஏன்னா கண்ணு ரொம்ப வலிக்கும் சிஸ்டர். கண் அடிக்கடி நம்ம நானே கண்ணாடி போட்டுட்டு தான் பார்ப்பேன். இப்போ சமையல் பண்ணுறதுனால கண்ணாடி போடலை.
கண்ணாடி போட்டுட்டு தான் நான் வந்து செல்லை எடுக்கிறேன். அந்த அளவுக்கு கண்ணு வந்து இது ரொம்ப பார்த்தீங்களா, கண்ணு வந்து ரொம்ப பொடிய பொடிய அப்படி நம்ம முழிக்கிற மாதிரியே இருக்குது. தெளிவாக இல்லை. இப்போ கண்ணாடி போட்டால் தான் எனக்கு அதை வாசிக்கிறதுக்கே முடியும். ஓகே சிஸ்டர், நீங்கள் சமையல் பண்ணிட்டீங்களா? சமையல் பண்ணியாச்சா? சமையல் பண்ணிட்டீங்களா சிஸ்டர்? வெள்ளைப்பூடு வந்து ஒரு வெள்ளைப்பூடு ஒரு பத்து பல்லு எடுத்துக்கிடுங்க வெள்ளைப்பூண்டு அரிசி. ஏன்னா இஞ்சி நம்ம நிறைய சேர்த்தா அந்த செரிமான பிரச்சனைக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் கொழுப்பு அதெல்லாம் வராது. அதனால தான் இஞ்சி வந்து நான் வந்து அதிகமாக சேர்ப்பேன். வெள்ளைப்பூடும் இஞ்சும் நிறைய சேர்ப்பேன். இது கொஞ்சம் நல்லா பச்சை பூண்டாக இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்கள், லைவை கண்டினியூ பண்ணுங்கள். நாங்கள் ஜிகே கொஸ்டின் விடுகதை, சாரி அங்கே சொன்ன மாதிரியே சொல்லுதேன். நான் இன்னைக்கு வந்து சமையல் சிக் சிக்கன் எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் இன்னைக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் எப்படி வைக்கீங்கன்னு தெரியலை, நான் எப்படி வைக்கேன்னு சொல்லி கொஞ்சம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Daily வந்து விடுகதை சொல்கிறதுனால அதையே எனக்கு ஞாபகம் வருது பாருங்க. பழக்க தோஷம் விடாதுன்னு சொல்லுவாங்களா, அது இதுதான். எங்கள் வீட்டு சிக்கன் குழம்பு செம்ம டேஸ்டாக இருக்கும். சப்பாத்திக்கெலாம் ரொம்ப டேஸ்டாக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல யாராவது இருக்கீங்களா? லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்க, லைவை கண்டினியூ பண்ணுங்க. நான் வந்து இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டு சிக்கன் குழம்பு. நன்றி சிஸ்டர். நீங்க எரிமலை காட்டும் போது நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன் சிஸ்டர். நீங்க மாட்டுச்சாணத்தை வேறு தேடிக்கொண்டு இருந்தீங்க. அப்படியா சிஸ்டர்? சிஸ்டர் எனக்கு மாட்டு சாணம் ரொம்ப பிடிக்கும் சிஸ்டர். வீட்டு முன்னாடி தொளிக்கிறதுக்கு அது வந்து ஒரு கிருமி நாசினி. பார்த்தீங்களா, நம்மளாம் அந்த காலத்துல வந்து அதை வந்து வீட்டில் முன்னாடி தொளிப்பாங்க தெரியுமா? இப்போதான் எல்லாரும் தண்ணி ஊற்றி கழுவி விட்டுருதாங்க. முன்னாடிலாம் மாட்டு சாணம் வச்சு தான் பண்ணுவாங்க. அப்படியா? ஓகே. அதனால தான் எனக்கு வந்து அந்த காட்டுக்கு நான் போனாலே அடிக்கடி போவேன் சிஸ்டர். காட்டுக்கு போய் சாணம் எடுத்துட்டு வந்து நான் வந்து தொளிப்பேன் வீட்டில். இப்போ அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அரை கிலோ சிக்கனுக்கு தேவையான அரை கிலோ சிக்கனுக்கு தேவையான எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இப்போ மிக்சியில் பாருங்க எவ்வளோ எடுத்திருக்கேன். அழகாக இருந்தது உங்கள் ஊர். அப்படியா? என்ன சமையல் சிஸ்டர்? இதான் அரை கிலோ. அரை கிலோவுக்கு தேவையான இஞ்சி பூண்டு அதை இப்போ வந்து மிக்சியில் அரைக்கணும். அப்புறம் ஒரு கால் கிலோ சின்ன உள்ளி, அப்புறம் ரெண்டு நல்ல பெரிய தக்காளி, அரை கிலோ சிக்கன், அதுக்கு தேவையான கருவேப்பிலை, மல்லி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து மிக்சியில் அரைச்சிடலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு சிக்கன் குழம்பு.